2006 எங்களுடைய தேர்தல் அறிக்கை புத்தகம் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கேன். 2006 சற்றேறக்குரிய 19 வருஷம் ஆச்சு இந்த தேர்தல், முதல் தேர்தல் அறிக்கை. இதுல நிறைய விஷயங்களை இந்த முறை பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதற்காக தேமுதிக சார்பாக நாங்கள் இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். இதுல எதெல்லாம் முக்கியமானது என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. மிக முக்கியமாக விவசாயிகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து புதிய டெக்னாலஜி பிரகாரம் அவங்க விவசாயத்தை முன்னெடுக்க ஜப்பான், சைனா போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை 5000 விவசாயிகளை அழைத்து செல்வதாக இந்த பட்ஜெட்ல தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி எப்பவுமே நமக்கு மதிய உணவு, சத்துணவு தான் இருந்தது, காலை உணவு திட்டம் கிடையாது. இது நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு காலை உணவையும் இந்த அரசு கொடுத்தது அந்த சொன்னதுனால அதற்கும் நாங்க வரவேற்பு தெரிவிச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க முதியோர்களுக்கு இல்லம் அமைத்து கொடுப்பது அதுக்கும் நம்ம மேனிஃபெஸ்டோல இருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தா இன்றைக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த தேர்தல் அறிக்கையில 19 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். இது இந்த நம்ம ஏதோ அரசியல்ன்றதுனால நான் ஒரு வரவேற்புனா உடனே நீங்க அது தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் அப்படின்னு கேப்டன் சொல்றது, டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்திய போது கெஜ்ரிவால் அவர்களுக்கு நாங்கள் அதை வரவேற்று நன்றி சொல்லியிருக்கிறோம். அதே போல ஆந்திர பிரதேசிலும் கேப்டனுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து பல திட்டங்களை அறிவித்த போது நமது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கும் நாங்க தேமுதிக சார்பாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்காக எங்கள் நன்றிகளை நாங்க அப்ப தெரிவிச்சிருக்கோம். அந்த வகையில தேர்தல் அறிக்கையில் வந்ததை பட்ஜெட்ல சொன்னதுனால தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வரவேற்பதாக நாங்க சொன்னோம். அப்படியே நீங்க இதை அரசியல் ஆக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுல எந்த அரசியலும் எந்த உள்நோக்கமும் கிடையாது. இதுதான் உண்மை. அப்படி பார்த்தா நேத்து அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் பாஜக நேத்து மதுவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டார்கள் எல்லா தலைவர்களும். அப்போ திமுக கூட்டணியில இருக்கின்ற நமது திருமாவளவன் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார்.
உடனே கூட்டணி மாறுதா, இது வந்து அடுத்த கூட்டணிக்காகவா அப்படின்னு நீங்க வந்து ஒரே ஃபோக்கஸ்ல பார்க்காதீங்க. ஒரு நல்ல விஷயம் நடந்தா நம்ம வந்து வரவேற்கிறோம், அதே தவறுகள் நடக்கும்போது அதை சுட்டி காட்டவும் செய்கிறோம். இதுதான் உண்மை நிலை. அதனால இன்னைக்கு அண்ணன் eps அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நேற்று சட்டசபையில பேசியிருக்காங்க. அதே போல அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் இபிஎஸும் பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நட்பு ரீதியாக இது கலந்து பேசிக்கிறது தான். அதனால ஒவ்வொரு வார்த்தைக்குமே நீங்க அதன் பின்னாடி அரசியல் இருக்கிறது, கூட்டணி மாறுகிறதா அப்படின்றத நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. உண்மை நிலை எங்கள் தேர்தல் அறிக்கை புத்தகத்திலே வந்த அந்த திட்டங்களை அறிவித்ததாக தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வரவேற்கிறது என்று சொன்னோம். இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது என்னன்னா, கேப்டன் எப்போதுமே சொல்வது போல அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்பதுதான் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்த வழி. அந்த வழியில தான் நாங்கள் பயணிக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு என் பிறந்தநாள் அதை முன்னிட்டு தமிழக அரசுகிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழகம் முழுவதுமே தமிழ் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு வேண்டுதலாக வைக்கிறோம். அதே மாதிரி தொகுதி சீரமைப்பு என்கின்ற வகையில தமிழ்நாட்டின் 40 தொகுதிகளில ஏதாவது ஒரு தொகுதியை அவர்கள் மத்திய அரசு குறைத்தாலும் உறுதியாக தேமுதிக தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தமிழக அரசுடன் நாங்கள் நிச்சயமாக சேர்ந்து அதை எதிர்ப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அது இன்னைக்கே நான் சொல்லிட முடியாது. இன்னும் அடுத்த பிறந்த நாளும் வரப்போகுது, அடுத்த மார்ச் 18 அன்னைக்கு இந்த கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அதற்கான தெளிவான பதில் நான் சொல்றேன், சரிங்களா? அதனால இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, கொஞ்சம் பொறுத்துருங்க. இல்ல இல்ல, நாங்க இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஒரு விஷயம் தெளிவாக தான் இருக்கோம், சரிங்களா? 234 தொகுதிகளிலும் நாங்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெறும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நீங்க வந்து அதை வந்து இட்டு கட்டி அது ஏதாவது ட்விஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த குழப்பத்திற்கெல்லாம் நாங்க இல்லை, நாங்க தெளிவா இருக்கோம், சரிங்களா? அதனால என்னம்மா 2026 மார்ச் 18 என்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கு அதை நான் உறுதியாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.
கூட்டணியும் பாஜக கூட்டணியும் வந்து ஒரு தேர்தலுக்கான கூட்டணியா இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறிட்டே இருக்கு. அந்த நிலைப்பாடுக்கான காரணம் என்ன?
இல்ல, அது தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க கிட்ட தான் இதை நீங்க கேட்கணும், புரியுதுங்களா? இந்த கூட்டணியினோட தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க கிட்ட நீங்க இதை கேட்கணும்.
தேமுதிக அவர்களே கூட
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவா இருக்கோம். எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சி, எங்கள் கட்சியினுடைய பயணத்தை தான் நாங்க இப்போ முன்னெடுத்து அதுக்காக நாங்க உழைத்து கொண்டிருக்கிறோம். ஏப்ரல் மாசத்துல செயற்குழு பொதுக்குழு தருமபுரி மாவட்டத்துல நாங்க கூட்ட இருக்கிறோம். பல முக்கியமான பதவிகள் நிறைய அன்னைக்கு அறிவிக்க இருக்கிறோம். 234 தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டிகளை அமைத்து இந்த கொடிநாள் 25ஆம் ஆண்டு சில்வர் ஜூப்ளி இயர் என்பதால் தமிழகம் முழுவதும் கொடிகளை ஏற்றி எங்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம்.